வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். கடவுளுடைய வார்த்தை சொல்கிறது, சோதனை சகிக்கிற மனுஷன் அவன் பாக்கியவான் என்று. அப்படின்னால் இந்த சோதனை என்ற பிரச்சனைகள் போராட்டங்களை இந்த உலகத்தில் நீங்கள் சந்திக்கும் பொழுது நிச்சயமாக நான் சொல்கிறேன், நீங்கள் வெற்றி அடைய முடியும். சோதனைகள் பிரச்சனைகள் வரும்போது அது உங்களை அழுத்தும்படியாக, உங்களை இல்லாமல் ஆக்கும்படியாகத்தான் அது புறப்படுற இடத்துலேருந்து அப்படி தான் புறப்படும். ஆனால் உங்ககிட்ட அது வரும்பொழுது அது துண்டக்கானம் துணியை காணும் என்று அதுக்குண்டான அறிகுறியே இல்லாதபடிக்கு அது ஆகும். ஆனால் நீங்கள் ஜெயிப்பீங்க. இது எப்படி என்றால் ரெண்டு ஆப்ஷன் பாருங்கள். ஒன்று இந்த பொறுமையை, ரெண்டாவது காத்திருப்பது. எந்த அளவுக்கு இந்த பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக ரெண்டாவது வாழ்க்கையில் காத்து இருக்கிறீங்களே, வெயிட் பண்ணுறீங்களோ, அந்த பிரச்சனை உங்களை துண்டை காணும் துணையை காணும் சொல்லிட்டு உங்களை அழிக்கும்படியாக வந்தது. கடைசியில் அதுதான் அழிந்து போகும். நீங்கள் வெற்றி பெறுவீங்க, நீங்கள் ஜெயம் எடுப்பீங்க. அதனால் வாழ்க்கையில் சோர்ந்து போகாதீங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையை நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறீங்க, போராட்டத்தை சந்திக்கிறீங்க, மிகப்பெரிய மன அழுத்தத்தோடு இருக்கிறீங்க, வேதனையோடு இருக்கிறீங்க, எப்படி சொல்லி அழுவதென்றே தெரியாதபடிக்கு அவ்வளோ பார சுமைகளோடு நெருக்கத்தோடு இருக்கலாம். ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் எதிர்காலங்கள் பசுமையாக இருக்கிறது. நீங்கள் வெற்றி பெற முடியும். கண்டிப்பாக இந்த உலகத்தில் நீங்கள் ஜெயிக்க முடியாத பிறந்திருக்கிறீங்க. கண்டிப்பாக ஜெயம் எடுப்பீங்க. அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துடலாங்க. என்ன பார்த்துடலாம், பொறுமையாக இருங்க, அதுக்காக வெயிட் பண்ணுங்க. இந்த பொறுமை காத்திருப்பது மிகப்பெரிய நிலையிலே உங்களை வேற லெவலுக்கு மாற்றுகிறது. அப்படி வேற லெவலுக்கு மாற்றும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்ட இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்று போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரிய பாளையம்.